அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிகளுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 முதல் 35. இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 டிசம்பர் 2020. இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கீழ் இயங்கும் விடுதிகள், உண்டு உறைவிடை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சமையலர் எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 15 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட சேர்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலகத்தை அணுகி டிசம்பர் 1ஆம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதற்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்தவுடன் நம்ம சேனலை அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.